நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் வலைபேச்சு அந்தணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பு.
ஸோ மகிழ்ச்சி உங்களை பார்த்ததில். சார், இப்போது விஜய் அவர்களுடைய மாநாடு சம்மந்தமாக தான் ஒரு சின்ன விஷயந்தான். 23ஆம் தேதி அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கு வேண்டிய ஒரு பயணத்தை விஜய் தொடர்ந்துருந்தார். இப்போ அதில் ஒரு சிறிய மாற்றம், 23 வரலைங்கிறது கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. அடுத்த தேதி அறிவிக்கப்படும். இந்த 23 ஏன் முடியல சார்?
இல்லை, அதுதான் இந்த மாநாடுக்கு இவர்கள் தேர்ந்தெடுத்த இடம். அந்த இடம் வந்து காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு கேட்கப்பட்ட கேள்விகள். இப்போ அனுமதி வந்து அவங்க கைக்கு வர்றதுக்கும் மாநாடு நடத்துவதற்கான தேதிக்குமான இடையில் இருக்கிற அந்த நாட்கள் வந்து ரொம்ப குறைவாக இருப்பது ஒரு காரணம். ஸோ எல்லாமா சேர்ந்து இது வந்து தள்ளி போகுது. இன்னும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு வரியில் பதில் சொல்லணும்னா இவங்கள்ட்ட திட்டமிடல் இல்லை, அதற்கு தகுதியான ஆட்கள் விஜய்கிட்ட இல்லை. அதுதான் ரொம்ப வெளிப்படையாக நம்ம சொல்லணும். இப்போ வந்து ஒரு முதல் மாநாடு ஒரு கட்சி துவங்குது அப்படின்னா அந்த மாநாட்டை நடத்துவதில் எவ்வளவு சிக்கல் சிரமம் இருக்குங்கிறத அனுபவம் வாய்ந்த பல பேரோட உட்காந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணணும். முக்கியமாக விஜய் உட்காந்து ஒரு 30 மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு ஒரு பெரிய டிஸ்கஷன் நடத்தியிருக்கணும். அதில் வந்து விஜய் கட்சியிலேயே பல ஓய்வு பெற்ற அதிகாரிகள் இருப்பாங்க, அல்லது விஜயினுடைய அபிமானிகள் பல பேர் இருப்பாங்க. இப்போ இவங்க எல்லாரையுமே கொண்டு வந்து உட்கார வச்சு ஒரு கருத்தை கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இப்படி இப்படி இருந்தால் தாங்க மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்கும், இந்தந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணணும், இத்தனை நாளைக்கு முன்னாடி பண்ணணும், இவ்வளோ விஷயங்களையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ மாநாடு போட்டு அனுபவம் உள்ள யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு பேசியிருந்தால் இவ்வளவு சிக்கலே கிடையாது. இன்னொன்று வந்து அவர்கிட்ட பொறுத்தளவுக்கு புஸ்ஸியானது தான் அவருடைய ஜன்னல், கண்ணாடி, கதவு எல்லாமே. இப்போ அவர் வந்து சொல்கிற தகவல்களே அவர் கேட்டுக்கிட்டு அப்படியா வேலை நடக்குதா, ஓகே ஓகே ஓகேன்னு இருந்துறாரு. அப்படி இருந்திருக்கக்கூடாது. இப்போ மாநாடு எங்கே நடக்குது, எங்கே வந்து கார்களை நிறுத்துவாங்க, எங்கே மற்ற மற்ற வசதிகள் இருக்குது, இது எல்லாமே வந்து காவல்துறை ப்ளூ பிரிண்ட்டாக கேட்குது. அந்த ப்ளூ பிரிண்ட்டு தயாரிக்கிறதுக்கு முன்னாடி விஜயே போய் அதெல்லாம் கவனித்து பார்த்துருந்தாருன்னா அவருக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது இடம், வாகனங்கள் நிறுத்துவதற்கான இடம் வந்து மாநாடு நடத்துவதற்கான எதிர்ப்புறத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் ஆயிரக்கணக்கான வாகனங்களை விட்டுட்டு இவங்க ரோட்டை கிராஸ் பண்ணி வரும்பொழுது நிச்சயமாக காவல்துறை அனுமதி மறுக்கும். இது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதுதான் நியாயமும் கூட. ஏன்னா அது வந்து ஒரு நெடுஞ்சாலை. இப்போ முக்கியமான பேருந்துகள் எல்லாமே வந்து நிறைய போகிற இடம், வெளியூர் போகிறவங்க அந்த வழியாக தான் போகணும்.
போராட்டம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் ரோட்டை கடந்து தொடர்ந்து நாள் முழுக்க ஆட்கள் வந்துகிட்டே இருந்தாங்கன்னா எப்படி அந்த போக்குவரத்து சீராக இருக்கும்? அப்போ முதல் கேள்வி காவல்துறை அதை தான் கேட்கும். அப்போ நீங்கள் புக் பண்ணும்போது ஒரு அறிவோடு நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் தவிர்க்கப்பட்டிருக்கும்.
1:30 மணிக்குள்ளே மாநாட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு காவல்துறை சொல்லுது. 1:30 மணிக்குள்ளே நீங்கள் வாங்கன்னு ஒரு அறிவுறுத்தலை கொடுங்க ரசிகர்களுக்கு. இப்போ 1:30 மணிக்குள்ளே வர சொல்லியிருக்காங்கப்பா, 7 மணிக்கு கிளம்பி வந்துருங்க, 1:30 மணிக்கு மேலே வந்தால் ஊருக்கு வெளியிலேயே உங்களை நிறுத்திடுவாங்க அப்படின்னு ஒரு தகவலை நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அவங்க வந்து சேர போகிறாங்க. இன்னொன்று, கூட்டமாக வரும்பொழுது ஒரு காவல்துறையில் நின்று இல்லைப்பா போகாதீங்கன்னு யாரும் தடுத்துட முடியாது. கூட்டம் வந்து எப்போவுமே அதிகமாக இருக்கும்போது கலவரமாக மாறிடக்கூடாதுங்கிறதுல காவல்துறை தெளிவாக இருக்கும்.
அறிவிப்பாங்க
அப்போ முடிஞ்ச அளவுக்கு அவங்க அட்வைஸ் பண்ணி சரிப்பா சீக்கிரம் போங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க. சில எழுத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே நடைமுறை கொண்டு வந்துட முடியாது. எழுத்து வேறு நடைமுறை வேறு. ஆனால் அது வந்து அவங்க நாம்ஸில் அது வரும், அவ்வளோதான்.
நாம்ஸ்.
ஸோ இதெல்லாம் சரியாக திட்டமிடாத ஆட்களால் நடந்த ஒரு தவறு. இதை வந்து விஜய் எதிர்காலத்தில் கூட செய்யக்கூடாது.
அப்போது விஜய் அவர் வந்து ஃபீல்டு ஒர்க் சரியாக பண்ணாததுனால இந்த 23ங்கிறது வந்து அந்த மாநாடு தள்ளி போயிருக்குன்னு சொல்கிறீங்களா சார்?
முழுக்க முழுக்க அதுதாங்க காரணம். இப்போ kamalhassan திருச்சியில் மாநாடு போட்டார், போட்டு தானே கட்சி ஆரம்பித்தார்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன பண்ணார்? திமுக அந்த டார்ச் லைட்டு தூக்கி அடித்தார்ல, அன்றைக்கி அவருக்கு ஏதாவது சட்ட சிக்கல் வந்துச்சா? அன்றைக்கி அவர் போகிற வாகனங்களை யாராவது தடுத்து நிறுத்தினாங்களா? அவர் நடத்தினார்ல. அப்போ அதற்கான திட்டமிடல் இருந்தால் நீங்கள் யாராக இருந்தாலும் நடத்தலாம். ஆளுங்கட்சி ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்குதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை, அது நடக்கும். எந்த கட்சி ஆட்சி ஆண்டாலும் தனக்கு எதிராக ஒருத்தர் வர்றாருன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ண தான் நினைப்பாங்க. ஆனால் அதை முறியடிக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட புத்தி சாதுரியம் என்ன இருக்குது? இதுதான் நம்ம கேள்வி. இன்றைக்கி வந்து ஒரு பெருந்திரளான கூட்டம் விஜய் பின்னாடி நிற்கிது. அந்த கூட்டத்தை முறையாக வழிநடத்த தவறுனீங்கன்னா உங்களால் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. இதுதான் வந்து முதல்ல அவர் கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்த விஜய் கூட அந்த அவருடைய தயக்கம் இருக்குது இல்லைங்களா? இப்போ கேள்வி கேட்குறதோ, இப்போ இருக்கிற சில விஷயங்களுக்கோ பதில் சொல்லாமலோ அமைதி காத்து வர்றார். அது அவருடைய இயல்பாகவே இருக்கா, இல்லை அரசியல் வந்தால் அதனுடைய பார்வைகள் அந்த திறமைகள்லாம் வேறு மாதிரி ஜோனல் இருந்தாகணும்? இப்போ அவர் அதாவது இந்த 23 மாற்றத்துக்கு கூட அவர் வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இது வரைக்கும் அவர் இன்னும் கொடுக்கல, விளக்கமும் கொடுக்கல, ஏன்ற கேள்வியும் கேட்காம அமைதியாக இருக்கார். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி அந்த ஜாம்பவான்கள் அந்த அனுபவ வாய்ஸ்தர்கள் வந்து இல்லாத ஒரு குறையாக இருக்குது விஜய்கிட்ட.
ஆமாம்
புஸ்ஸி ஆனந்துங்கிறது வந்து அவர் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தார். அரசியலில் ஒரு பாண்டிச்சேரியில் எக்ஸ்எம்எல்ஏ இருந்தாங்களா ஒரு பக்கம் இருந்தால் கூட தமிழக அரசியல் கிளம்புங்கிறது வந்து வேறு ஜோனல். அது இங்கே ஒரு சிறுத்தையும் சிங்கமும் காட்டுக்குள்ளே ராஜா மாதிரி இருந்துட்டு இருக்க சமயத்தில் இவர் இந்த சிறுத்தை சிங்கத்துக்கும் உள்ளே வந்து வர்றார் விஜய்.
ஆமாம்.
இப்போ அவர் வந்து எப்படி இருக்கணுங்கிறத வந்து உங்கள் பார்வையில் எப்படி இருக்குது?
முதல்ல வெளிப்படையாக பேசணுங்க. முதல்ல மக்களோடு மக்களாக நீங்கள் வந்து நிற்கணும், வெளிப்படையாக பேசணும். நீங்கள் வந்து கார் கதவை திறந்து விட்றதுக்கு ஒரு ஆள், கதவை சாத்துறதுக்கு ஒரு ஆள், உள்ளே வந்தால் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு 10 பேர். இது வந்து எந்த காலத்துலையும் அரசியலுக்கு பிரயோஜனப்படாது. நீங்கள் வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு இறங்கணும். அதைத்தான் விஜயகாந்த் பண்ணார், அவரால் ஜெயிக்க முடிஞ்சுது. இது வரைக்கும் அரசியலில் ஜெயித்த எல்லாருமே வந்து களத்தில் நின்று போராடினவங்க. அன்னன்னைக்கு அவங்க கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்லுவாங்க. இது வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆகுது, ஆணித்தரமான கருத்துக்களை அவர் முன் வச்சதே இல்லை. இன்றைக்கி சோசியல் மீடியா வளர்ந்து போச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, ஒரு செல்ஃபோனில் நீங்கள் பேசி போட்டுடலாம்.
பேசி வீடியோ இல்லை,
ஆனால் அதை கூட அவர் செய்கிறதில்ல. யாரோ ஒருத்தர் அறிக்கை எழுதுறாரு, விஜய் பேரில் அது வெளியில் வருது. அதுதான் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறையாக நான் பார்க்குறேன். எம்ஜிஆருக்கு திமுக கொடுக்காத குடைச்சல்களே கிடையாது. ஆனால் அவர் அன்னைக்கு களத்தில் இறங்கினார். நான் மக்கள்கிட்ட போவேன், நீ என்னை டிஸ்டர்ப் பண்ணால் நான் மக்கள்கிட்ட போவேன்னு சொன்னார். கலைஞர் பயந்தார், ஐயோ ஒரு மக்கள்கிட்ட போனாருன்னா செல்வாக்கு அவருக்கு இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க பயந்தாங்க. அது மாதிரி ஒரு சூழலை நீங்கள் ஏற்படுத்தணும். ஒருவேளை அரசியல் வந்து நமக்கு ஆளுங்கட்சி அழுத்தம் கொடுக்குதுன்னு அவர் நினச்சாருன்னா அதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்க, இந்த மீட்டிங்கை நான் போட்டு உங்கள்கிட்ட கருத்தை பரிமாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் திமுக விட மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் போய் சொல்லணும்ல.
மக்கள்கிட்ட சேர்க்கணும்,
ஒன்றுமே சொல்லாமல் இது நடக்குமா நடக்காதா? இப்போ வெளியூரில் இருக்கிற தொண்டர்கள்லாம் என்னையா நடக்குது ஒன்றுமே தெரியலையா, இந்த 23 நடக்குமா நடக்காதா, நாங்கள்லாம் என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் இந்த குழப்பம் இருக்குல்ல.
புரியாமல் இருக்காங்க.
அதை தெளிவுபடுத்த வேண்டியது யார்? இவர் தானே. அதுதான் ரொம்ப வீக்காக இருக்குது அவங்க கட்சியில்.
இப்போது விஜய் அவர் வந்து மாநாட்டை போட்டு தான் அவருடைய செல்வாக்கை காமிக்கணுங்கிற நெசசிட்டியில் அவர் கிடையாது. ஸோ கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க, மக்கள் செல்வாக்கு இருக்குது. இந்த மாநாடு வந்து இந்த தேதியில் போட முடியலன்னா அன்னையிலிருந்து அவர் ஒவ்வொரு தொகுதியாக களத்தில் இறங்கி ஒரு தெரு தெருவாக சந்து சந்தாக சுற்றி மக்களை சந்திக்கலாமே சார்.
இல்லை அது வேற. ஒரு கட்சின்னா மாநாடு இல்லாமல் அது கட்சி நடக்கவே நடந்ததில்லை. எப்போவுமே எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க கொள்கை விளக்க மாநாடுன்னு ஒன்று போடுவாங்க. அது போட்டு தான் வந்து நீங்கள் உள்ள அரசியல் களத்துக்குள்ளே வரணும். இன்னொன்று, நீங்கள் ஊர் ஊராக போய் உங்கள் கருத்தை சொல்கிறத விட ஒரு மாநாடு போட்டு பக்கம் பக்கமாக படிச்சிட்டிங்கன்னா அது மறுநாள் செய்தித்தாள்லையும் ஊடகத்துலேயும் வந்துட போது ஒரே அடியாக உலகம் முழுக்க போய் சேர்ந்துடும். உலகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கே போய் அது சேர்ந்துடும். இப்போ நீங்கள் ஒரு மாயவரம், கடலூர், கும்பகோணம்னு தனித்தனியாக போய் நின்றுக்கிட்டு பேசுகிறது இருக்குல்ல, அது பெரிய அளவு போவாதுன்னு கிடையாது, போகும். ஆனால் ஒரு மாநாடு நடத்துகிற அளவுக்கு அது போகுமான்னா போகாது.
ஒருவேளை இந்த மாநாடு வந்து அடுத்த தேதி வந்து குறிப்பிட்டு பண்ணுற வரைக்கும் இப்போ 4 மாதம் டைம் எடுக்கிறதா இருந்தால் இந்த 4 மாத காலகட்டம் வந்து அது வேஸ்ட்டாக தானே சார் போகும். அது
இல்லை, அவர் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கார். இப்போ அடுத்த படம் நடிக்க போகிறாரு. ஸோ அது சம்மந்தமான வேலைகள்லாம் அவர் போயிடுவார். ஆனால் தொண்டர்கள் தான் வந்து எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க.
தெரியாமல் இருக்காங்க.
இவர் எதை நோக்கி போகிறாரு, இவருடைய கொள்கை என்ன, நாளைக்கு கூட்டணியோடு இணைந்து வருவாரா அல்லது இவர் தனியாக வருவாரா, அரசியல் மேகங்கள்லாம் வேறு வேறு மாறிக்கிட்டு இருக்குது. திடீர்னு திருமா வந்து திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு, திமுகவிலேருந்து விலகி அதிமுக போவாரா அல்லது விஜய்கிட்ட வருவாரா, இந்த மாதிரி பல கேள்விகள் அவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் கிளியர் பண்ண வேண்டிய இடத்துல விஜய் இருக்கார். இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் தான். 2026க்கும் இதுக்கும் இருக்குது, நிறைய காலங்கள் இருக்குது. இப்போவே கூட்டணி பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம்
ஆனால் தொண்டர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். நம்ம வந்து வருவோம், கவலைப்படாதீங்க, நமக்கான விஷயங்கள் வியூகங்கள்லாம் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். இப்போ ரஜினியே வந்து இதெல்லாம் நான் மற்ற விஷயங்கள்லாம் நான் பார்த்துக்கிறேன். முதல்ல டிஸ்கஸ் பண்ணுறாரு ரசிகர்கிட்ட வர்றதா வேணாமான்னு. வந்த பிறகு 234 தொகுதியிலும் நிற்பேன்னு சொல்கிறாரு. கூட்டணிகளை நான் பார்த்துக்கிறேன்லாம் சொல்கிறாரு அவர். அதுக்கப்புறம் நடக்கலை போகல அதெல்லாம் வேறு. ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாருல்ல, அந்த நம்பிக்கையை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இது வரைக்கும் ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்கன்னு நமக்கு புரியல. இன்னொன்று, அரசியலில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து ரொம்ப அமைதியானவர், அதிகம் யார்கிட்டையும் பேச மாட்டார், யாரையும் புண்படுத்த மாட்டார், கருத்துக்களை பகிரங்கமாக வைக்க மாட்டார், இதெல்லாம் இருக்கட்டும். அரசியலுங்கிறது வேறு. நீங்கள் இறங்கிட்டால் சண்டை போட்டு தான் ஆகணும். போடாமல் ஒரு அரசியல் இங்கே பண்ணவே முடியாது.
இப்போ விஜய் அவர்கள் பக்கத்தில் வந்து அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் வந்து இப்போதைக்கு இல்லைங்கிறதானே சார் இருக்குது. ஒரு
உறுதியாக இல்லை. அவர் வந்து ஒரு ஆளை நம்புகிறாரு, அந்த ஒரு ஆள் திறமையானவரான்னா இல்லை. அது அது வந்து இதுலேயே தெரிஞ்சு போச்சு. ஒரு மாநாடு நடத்துறதுலையே எவ்வளோ பெரிய திறமையான ஆள் அவர் பக்கத்தில் வச்சிருக்கிறாருங்கிறது தெரிஞ்சு போச்சு.
மாநாட்டு தெரிஞ்சிச்சு,
அப்போ இனிமேல் நம்பாதீங்கன்ற நான். இது வரைக்கும் நம்புனீங்க, ஓகே. அவர் வந்து உங்களுக்கு பல விதத்தில் உதவியாக இருந்திருக்கலாம், உங்கள் நிழலாக இருந்திருக்கலாம், உங்களை அப்படியே கையில் தாங்கியிருக்கலாம், அதெல்லாம் வேறு. அது கட்சின்னு வரும்போது எடுபடவே எடுபடாது. நல்ல நல்ல சிங்கங்கள் வந்து உங்கள் கூட இருக்கணும். அவங்க பண்ணுறது எல்லாமே சரியாக இருக்கணும். இப்போ கலைஞர் வந்தார், எம்ஜிஆர் வந்தாருன்னா சும்மா அவருடைய செல்வாக்கை மட்டுமே வச்சு வரல, கூட இருந்தவங்க அப்படி இருந்தாங்க. இப்போ இந்த திருச்சி மாவட்டம்னா நேருன்னு ஒருத்தர் இருந்தார், வேலூர் மாவட்டம்னா துரைமுருகன் ஒருத்தர் இருந்தார். அவங்க நினச்சா அங்கே நடக்கும். 10,000 பேர் வேணும், 1,00,000 பேர் வேணும்னா 1,00,000 பேர் சிங்கம் மாதிரி வந்து நிற்பான். அது ஏன் உங்கள்கிட்ட இல்லை? சிங்கங்கள் இருக்காங்க, அவங்கள முறைப்படுத்துகிற ஆட்கள் எங்கே போனாங்க?
வழி நடத்துறதுக்கான ஆட்கள்
யார் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. இப்போ உங்கள் கட்சியில் புஸ்ஸி ஆனந்த், அவர் புதுவை ஆனந்த்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. புதுவை ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மட்டும்தான் நமக்கு தெரியுது. வேற யாரை தெரியுது? அவங்கெல்லாம் எங்கே போனாங்க, என்ன பண்ணாங்க? இதை நீங்கள் கொண்டு வரணும்ல. அடுத்தடுத்த தலைவர்களை நீங்கள் கொண்டு வரணும். என் மாவட்டத்துக்கு இவர், இந்த மாவட்டத்துக்கு இவர், இந்த மாவட்டத்துக்கு இவர், இதை பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி அவங்கள முன்னிலைப்படுத்தி அவங்க பின்னால் அந்த கூட்டத்தை அரவணைச்சு கொண்டு வந்து அதுதானே சரியான கட்சியாக இருக்க முடியும். முகம் வந்து விஜய் தான். அந்த முகத்துக்காக தான் இவ்வளோ பெரிய கூட்டமும் வருது, அது வேறு.
கூட்டம் சேருது
ஆனால் அங்கங்கே நீங்கள் வேலை செய்ய ஆட்களை வச்சுருக்கணும்ல, அவர்களுக்கு கீழே மற்றவர்கள் வந்து அணி திரளணும்ல. இதெல்லாம் நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். இந்த மாவட்டம்னா இவர், இந்த மாவட்டம்னா இவர். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் விஜய் கவனிச்சாகணும். ஏற்கனவே எஸ்ஏசி இருந்தப்போ நிறைய பேரை வந்து பொறுப்பாளர்களாக நியமிச்சிருந்தார்.
நியமிச்சிருந்தாங்க.
அவங்களுக்கு அவர் வந்து தொடர்ந்து பயிற்சியெல்லாம் கொடுத்து தயாராக வச்சுருக்கிறாரு. இப்போ இந்த கூட்டத்தை கழட்டி விட்டு அந்த கூட்டத்தை கொண்டு வந்து உட்கார வச்சிங்கன்னு வச்சுங்க, தெளிவாக பண்ணிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு வந்து அவங்கள தயார் பண்ணி வச்சுருக்காரு. ஆனால் எஸ்ஏசி மேலே உள்ள கோபத்தில் அவங்களையும் விரட்டி விட்டார் விஜய். இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்சி ஆரம்பித்து இப்போ தான் மெதுவாக அந்த முட்டையிலேருந்து மூக்கு வெளியில் வருது, அதுக்குள்ளே என்ன கட்சியில் இவ்வளோ பெரிய பிளவுங்கிறேன்.
பிளவு
அவங்களையும் உள்ளே கொண்டு வாங்க. யாரெல்லாம் இந்த கட்சி விட்டு போனீங்களோ, என்னுடைய இயக்கத்தை விட்டு ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால் வெளியேற்றப்பட்டீர்களோ எல்லாரும் வாங்க. யாரெல்லாம் ஏற்கனவே பதவியில் இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னொரு பதவி தரேன்னு கூப்பிட்டு வந்து அரவணைச்சு வர்றது தானேங்க சரியாக இருக்கும்.
சரியா.
வரும்போதே பிரச்சனை, அந்த மாவட்டத்தில் பிரச்சனை, இந்த மாவட்டத்தில் பிரச்சனைன்னு வந்தால் யார் உங்களை ஒருங்கிணைச்சு எப்படி நீங்கள் கொண்டு போவீங்க?
விஜயை பொறுத்த மட்டும் மாவட்ட செயலர்களையோ இவங்களையோ வந்து இங்கே அவருடைய சென்னையுடைய கட்சி ஆஃபீஸில் தான் சந்திக்கிறார், பேசுகிறார். இன்னும் அவர் எந்த ஊர்களுக்கும் சென்று அவர் இது வரைக்கும் பார்க்கல.
ஆமாம்,
ஸோ மக்களை சந்திக்கலை, ரசிகர்களை மட்டும்தான் சந்திச்சுட்டு இருக்கார். ஸோ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்கிறத மட்டும்தான் விஜய் கேட்டுட்ருக்காருன்ற ஒரு செய்தி இருக்குது. அரசியல் அனுபவங்கிறது விஜய் அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதா, இல்லை அரசியலில் அனுபவம் வாய்ந்து தான் தன் அதாவது அமைதியாக இருந்து செயல்படுத்தலாம்னு நினைக்கிறாரா?
இல்லை அமைதியாக இருந்தெல்லாம் செயல்படுத்த முடியாதுங்க. அரசியலுங்கிறதே வேறு. நீங்கள் அவருக்கு அனுபவம் கம்மி. சினிமாவில் ஒரு ராஜா கிங்கு, இங்கே அரசியலில் காலி பண்ணி விட்டு போயிடுவாங்க. இப்போ விஜயகாந்தே வைகோ திருமா இன்னும் கொஞ்சம் பேர் அதுக்குள்ளே வந்தாங்க. வந்து அழகாக அவரை அப்படியே வழி நடத்தி கொண்டு போய் குளத்தில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. கரெக்டாக நடந்துச்சா?
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் அவரால் எந்திரிக்க முடிஞ்சுதா? அது மாதிரி இங்கே நடக்கும். அதுதான் அரசியல். அப்போ நீங்கள் வந்து என் நேரமும் விழிப்போடு இருக்கணும். நம்ம சுற்றி இருப்பவர்கள் சரியாக வேலை செய்கிறாங்களான்னு கண்காணிக்கணும். அதை நீங்களே களத்தில் போய் பார்க்கணும். வடிவேலு சொல்லுவாங்க, ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையை சொல்லி அனுப்புவார், அவர் சரியாக செய்கிறாரான்னு பின்னாடியே ஒருத்தர் அனுப்புவார். இந்த ரெண்டு பேரும் திருடாமல் ஒழுங்காக அந்த வேலையை பார்க்குறாங்களான்னு மூணாவதாக ஒருத்தர் அனுப்புவாருன்னு சொல்லுவாங்க.
இன்னொருத்தர் அனுப்புவார்.
இது கேட்க காமெடியாக இருக்கும், ஆனால் ப்ராக்டிக்கலாக அப்படி இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்.
உண்மைதான்
இன்றைக்கி அரசியல் அப்படி இருக்குது. உங்களுக்கு எதிராக அவ்வளோ பெரிய வேலை இங்கே நிச்சயமாக செய்வாங்க. ஏன்னா இவ்வளோ செல்வாக்காக ஒருத்தர் இதுக்கு முன்னாடி இங்கே அரசியலுக்கு திடீர்னு வரல. அரசியல் கட்சி ஆரம்பிப்பாங்க, வருவாங்க, சஸ்டெயின் பண்ண முடியாமல் போயிடுவாங்க, அல்லது சினிமாவிலேருந்து ரிட்டையர் ஆன பிறகு வருவாங்க, ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் வருவாங்க. ஆனால் சினிமாவில் உச்சத்தில் இருக்கிற ஒருத்தர் அவ்வளோ பெரிய கூட்டத்தோடு இன்றைக்கி வர்றாருன்னா நிச்சயமாக அச்சத்தோடு தான் மற்ற கட்சிகள் பார்க்கும்.
பார்க்கும்.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தயாராக இருக்கீங்க அதுதான்.
இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அனுபவம் வாய்ந்தவர்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவருடைய வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறது தான் வருது. இப்போது ஜெயலலிதா கலைஞர்கள் இருக்கும்போது விஜயகாந்தனுடைய இதில் வந்து மூன்றாவது கூட்டணி, மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி மூன்றாவதாக உருவாக்கப்பட்டது. அதில் நிறைய லீடர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணாங்க, பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. பண்ருட்டி ராமச்சந்திரன் கையில் வச்சுருந்தார். அது வந்துட்டு இந்த மூன்றாவது கூட்டணியே திடீர்னு சிதறடிச்சிட்டு வந்தவங்க எல்லாமே இந்த உடைச்ச தேங்காய் மாதிரி சிதற மாதிரி ஆகி போயிட்டாங்க. அது விஜயகாந்தும் கொஞ்சம் காணா போனது மாதிரி இருந்தார். அப்புறம் மீண்டும் வந்தார்ன்றது வேறு விஷயம். அந்த மாதிரி இவர் வந்து இந்த மூணாவது கூட்டணி மாதிரி இப்போது பல பேரை வந்து ஒருங்கிணைச்சு இவர் தலைமையில் கொண்டு போகிறதுக்கான ஒரு திறமை அவங்ககிட்ட இருக்கா சார்?
இல்லை, அது வந்து தேர்தல் வரும்பொழுது கூட்டணின்னு பல பேர் வருவாங்க. பட் இவர் தனியாக நிற்கிறாரா கூட்டணியோடு நிற்கிறாராங்கிறதெல்லாம் விஜய் மனசில் இருக்கிற விஷயம். அன்றைக்கி வந்து இல்லைங்க என் செல்வாக்கு என்னன்னு நான் பார்க்கணும், நான் தனியாக நின்றுக்கிறேன், தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு முடிவு எடுத்தாருன்னா இவங்க அவரை கவுத்து விட முடியாது.
இப்போ கூட போய் தானே தப்பு தப்பான கேண்டிடேட்டை சொல்லுவாங்க, தப்பு தப்பாக எதையாவது ஒன்று பண்ண சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு தவறான இமேஜை கொண்டு வந்துடுவாங்க. பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படின்ட்டாருன்னா வேறு. ஆனாலும் இங்கே அரசியலில் என்ன வேணாலும் நடக்கப்பாங்க. நாளைக்கு வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து இங்கே வராங்கன்னு வைங்க. இப்போவே சொல்கிறாங்க, அதிமுகவிலேருந்து முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் போகிறாங்க, திமுகவிலேருந்து அவங்க போகிறாங்க, நாம் தமிழர்லேருந்து இவங்க போகிறாங்கன்னு ஒரு லிஸ்ட்டை போடுறாங்க. இப்போ வர்றவங்களெல்லாம் இவர் சேர்த்துடுறாரு, பொறுப்பு கொடுக்குறாருன்னு வைங்க. இவங்க கரெக்டாக உள்ளன்போட வர்றாங்களா அல்லது ஒற்றர்களாக வர்றாங்களாங்கிறது யாருக்கு தெரியும்?
தெரியாது, வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
வந்ததுக்கு பிறகு தான் தெரியும். ஸோ அதுலேயும் அவர் கவனமாக இருக்கணும்.
இப்போது அரசியலிருந்து வர்றதுக்கு முன்னாடி கடைசி 69 படம் முடிச்சுட்டு போகிறது மாதிரி இருக்கார் சார். இதற்கு அப்புறமும் அவர் வேறு படங்கள் பண்ணுறது வாய்ப்பு இருக்கா? இல்லை இதுதான் அவருடைய அந்த இறுதி படமாக இருக்குமா?
இதுதான் அவருடைய கடைசி படம்.
கடைசி படம்.
என்னென்னா அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, நம்ம பார்த்தோம்.
ஆமாம், ப்ரொடக்ஷன் கம்பெனி விட்டாங்க,
அதில் வந்து சினிமாவை விட்டு அவர் போகிறாரு, எப்பேற்பட்ட ஒருத்தர் போகிறாருங்கிற மாதிரி அவங்க கிட்டத்தட்ட போகிறாருன்னு சொல்லலை, அது அந்த மாதிரி ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க.
அந்த சிம்பத்தி கிரியேட் பண்ண ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க
ஸோ அப்போ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் இதுதான் அவருடைய கடைசி படம்.
சார். மிக்க மகிழ்ச்சி சார், நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.